வாழ்க வளமுடன். அன்பொளி. இறைநிலை தெளிந்த அறிவோடு உயிர்கள் பால் கொள்ளும் நட்புணர்வே அன்பு ஆகும். அன்பின் மலர்ச்சியில் மனித குலம் சிறப்போடு வாழ அறிவிற்கு ஒளியூட்டும் பணியை மேற்கொண்டு அருள் நெறி வெளியீடாக மாத இதழ் அன்பு பிளஸ் ஒளி அன்பொளி வெளிவருகிறது. ஜி வி வேதாத்ரியின் கருத்துக்களை வெளியிடும் நோக்கத்தோடு மட்டுமல்லாது உலக மக்களின் நல வாழ்விற்காக உலக அறிஞர்களின் அரிய கருத்துக்களை வெளியிடும் நோக்கத்தினோடும் அன்பொளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் முதல் வெளிவருகிறது. முதல் அன்பொளி அறுபத்தி ஐந்து பக்கங்களை கொண்டது. முதல் கட்டுரையாக அன்பொழியின் பெரு நோக்கம் விளக்கப்பட்டு உள்ளது. பனிரெண்டு கட்டுரைகளை உள்ளடக்கி வெளிவந்த முதல் அன்பொழி அட்டையில் ஞானவள்ளல் பரஞ்சோதியாரின் திருவுருவப்படம் வெளியிடப்பட்டது. அறிவு, சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் என்ற ஐவகையான வாழ்க்கை ஆதார துறைகளில் விளக்கங்களை செய்து சிந்தனை திறமையையும் செயல் ஆர்வத்தையும் ஏற்படுத்தி எல்லோரும் எண்ணம் சொல் செயல்களை விளைவறிந்து பயன்படுத்தும் பண்பையும் பழக்கத்தையும் பெற வாய்ப்பு ஏற்படுத்தி மனிதர்களை சிறந்த மனிதர்களாக வாழச் செய்ய வேண்டும் என்பதும், அதில் வெளியிடப்படும் அறிஞர்களின் கருத்துக்களும் செயல் திட்டங்களும் தேச, இன, ஜாதி, மத, மொழி இவற்றின் பற்றுதல்களை கடந்ததாகவே இருக்க வேண்டும் என்பதும் திடமான முடிவு. எந்த தனி கட்சியையும் சார்ந்திராமல் கடமை ஆற்றும். மதங்களின் உட்கருத்துக்களை உள்ளடக்கி தவம், தத்துவ விளக்கம், கடமை என்ற மூன்று வகையிலும் தெளிவான பாதையை காட்டி உலக மக்கள் அறிவில் அன்பு ஒளி வீச செய்ய பாடுபடும் இதழ் அன்பொளி. இது உலக சமுதாய சேவா சங்கத்தின் அதிகாரப்பூர்வமான பத்திரிகையும் ஆகும். ஓருலக ஆட்சியின் கீழ் வாழ்க்கை தேவைகள் அனைத்தையும் நிறைவாக பெற்று ஆன்ம ஞானத்தோடும் அறம், பண்பு, அமைதியோடு வாழ கடமையை செய்வதே அன்பொழியின் பெருநோக்கம் என்று வேதாத்ரி குறிப்பிடுகிறார். இருபத்தி ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காலை ஒன்பதரை மணிக்கு ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்கள் வேதாத்ரி அவர்களின் இல்லத்திலேயே அன்பொழி என்ற தமிழ் மாத பத்திரிகையின் அலுவலகத்தை திறந்து வைத்தார்கள். வேதாத்ரியின் இல்லத்திற்கு பெயர் அன்பொழி நிலையம்.
சந்தா. அன்பொழி இதழின் விலை இருபத்தி ஐந்து நயே பைசே ஆகும். வருட சந்தா ரூபாய் மூன்று. ஆங்கில மாதம் ஒன்றாம் தேதி வெளிவந்தது. அன்பொழியில் வைரம், பொன், வெள்ளி, புகையிலை சம்பந்தமான பொருட்கள் மற்றும் வாழ்விற்கு அவசியமானவை அல்ல என்று அன்பொழி கருதும் விளம்பரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றும் அறிவிக்கப்பட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை அன்பொழி வெளியானது. வாழ்க வளமுடன்.